Praise the Lord. உங்களையெல்லாம் சந்திப்பது அதிக மகிழ்ச்சி. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு சின்ன விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். கொஞ்ச நேரம்தான், அது உங்களுடைய வாழ்க்கையில் கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். கனெக்ஷன், தொடர்பு, சிக்னல். உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நேற்று நடந்த சம்பவம் இது. நேற்று யூடியூப்பில் ஒரு வீடியோ போடணுன்னு ஒரு வீடியோ எடுத்தோம். எடுத்து முடிச்சாச்சு. அது டக்குன்னு முடிஞ்சிருச்சு. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே அது முடிஞ்சிருச்சு. பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அதை இன்னும் என்ன செய்யணும்னா அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும். அப்போ தான் அந்த முழு வேலையும் முடியும். இப்போ அதை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அப்லோட் கொடுத்துட்டா அது சுற்றிக்கிட்டே இருக்குது, அப்லோடே ஆக மாட்டேங்குது, ரொம்ப லேட் ஆகுது. இவ்வளோ என்னடா அது, நேற்றுலாம் நல்லா தானே இருந்துச்சு, அப்படி தானே யோசிப்போம். சரி, ஒருவேளை நெட்வொர்க் கிடைக்காம இருக்கலாம், சரியான சிக்னல் இல்லாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த ஜன்னலில் ஓரத்தில் நான் வச்சேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்பீடு கிடச்சிச்சு. பரவாயில்லையே அப்படின்ட்டு நான் இன்னும் என்ன பண்ணேன், அதை எடுத்து ஜன்னலுக்கு வெளியே அப்படியே கையை நீட்டி ஃபோனை காமிச்சேன், வெளியே நீட்டி பிடிச்சேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபைவ் ஜி நெட்வொர்க் கிடச்சி, ஃபைவ் ஜி ஸ்பீடில் நெட்வொர்க் கிடச்சிச்சு. ஒரு ஜிபி ஏற வேண்டிய ஃபைலு ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஏறிடுச்சு, அவ்வளோ ஸ்பீடாக. சரி, இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, அதில் விஷயம் இருக்குது. நம்ம எல்லோரும் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். சிலர் பேசிக் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் நல்ல ப்ரீமியம் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. எந்த மொபைலாக இருந்தாலும் அதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிக்னல் கிடைக்கணும், ஃபோன் பேசணும் அதில். அப்போ தான் அதோடைய படைக்கப்பட்ட நோக்கம் அது சரியாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நல்ல காஸ்ட்லி மொபைலாக இருக்கும், அதில் எந்த சிம்மு போட்டாலும் என்ன பண்ணாலும் அந்த சிக்னல்னு ஒன்று கிடைக்காமே போயிடுச்சுன்னு வைங்க, சிக்னலை ரிசீவ் பண்ண முடியாத ப்ராப்ளம் அந்த ஃபோன் அந்த டிவைஸில் இருக்குன்னா, அதுலேருந்து அது என்னவா மாறிடும்னா குழந்தைங்க கையில் விளையாட்டு பொருளாக போயிடும். அப்படி இல்லை பாட்டு கேட்கும் கருவியாக மாறிடும். வீடியோ பார்ப்பதற்கு மட்டும் பயன்படுத்துவோம், இல்லாட்டி அதை ஸ்டோரேஜ் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அது படைத்தது நோக்கம் அங்கே தடைப்பட்டு போயிடுச்சுல. என்ன நோக்கத்திற்காக அது படை படைக்கப்பட்டுச்சோ அது அங்கே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்? அந்த சிக்னலை அதால் ரிசீவ் பண்ண முடியல. ஸோ பிரியமானவர்களே, இதை அப்படியே நம்ம லைஃப்பில் எடுத்து பாருங்களேன்.
இன்னைக்கு நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப், அந்த தொடர்பு எப்படி இருக்கு? சிக்னல் கரெக்டாக கிடைக்குதா நம்ம லைஃப்பில்? அங்கேருந்து வர்ற சிக்னல், கடவுள்கிட்ட இருந்து வர்ற சிக்னல் கரெக்டாக இருக்குதா? நீங்கள் எப்படி வேணாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அந்த லைஃப்பில். நம்ம வெளிப்புற தோற்றத்தில் நம்ம எப்படி வேணாலும் நம்ம ரிச்சாக நம்ம காண்பிச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற மொபைல்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ், காரு, பைக்கு, வீடு, எதுவாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு நம்மை பயங்கரமாக நம்ம காண்பிச்சுக்கலாம், தப்பில்லை. அந்த சந்தோஷம் எல்லாமே இதோட முடிஞ்சு இந்த வாழ்க்கையோட. ஆனால் ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவில் உறவு ஃபஸ்ட்டு இருக்கணும். அந்த உறவில் அடிக்கடி சிக்னல் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நான் இந்த உலகத்துக்கு வந்ததன் நோக்கம் சரியாக நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அந்த மொபைல் மாதிரி தான், அந்த டிவைஸ் மாதிரி தான், நம்ம ஒரு டிவைஸாக தான் இங்கே சுற்றிட்டு இருப்போம். சந்தோஷமாக இருப்போம், நண்பர்களோட வெளியே போவோம், குடும்பத்தோடு நம்ம ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வீக்கெண்ட் வீக்கெண்ட் நம்மலாம் வெளியே போவோம், குடும்பத்தோடு வெளியே போய் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அது மட்டும் சந்தோஷம் இல்லை. அந்த சந்தோஷம் எல்லாமே உலக பிரகாரமான சந்தோஷம், அது இங்கேயோட முடிஞ்சிடும். ஆனால் இதை விட மேலான சந்தோஷம் அவரோட சரியான உறவில் இருக்கும் பொழுது, அவரோட நெருங்கி ஜீவிக்கும் பொழுது, அந்த சிக்னல் கரெக்டாக கிடைக்கும் பொழுது, எடுத்த காரியங்கள் எல்லாம் அப்பப்போ எல்லாம் நேர்த்தியாக நமக்கு கொண்டு போவார் கடவுள். எடுத்த காரியங்களில் முயற்சிகளில் தோல்விகள் என்பது இல்லை. சரியான உறவில் இருக்கும் பொழுது, சரியான கனெக்டிங்கில் இருக்கும் பொழுது. நல்லா பாருங்க, ஒரு சின்ன இடம், இந்த ஜன்னலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சதுக்கே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, நம்ம ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கும் பொழுது அவர் கொடுக்கிற அன்பு, தயவு, ஆசீர்வாதங்கள் எல்லாம் எவ்வளோ ஃப்ரீக்குவன்சியில் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படும் யோசிச்சு பாருங்க கொஞ்சம். எல்லாம் ஃபுல் ஸ்பீடில் உங்கள் லைஃப்பில் வந்து விழுகும். ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருக்குது. ஆனால் சிலருக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், அவரை என்ன டெய்லி போஷிக்கிறார், அவ்வளோதான். ஆனால் அனுதினமும் நான் அவரோட பேசுகிறேன்னா அந்த தொடர்பு இருக்கான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பிரியமானவர்களே, ஒருவேளை இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கேன், ஏன்னா அன்னன்னைக்கு தேவையானதை எனக்கு அவர் பூர்த்தி செய்கிறாரு, எனக்கு நல்ல வேலையை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு நல்ல வீடு கொடுத்துருக்கிறாரு, நல்ல சம்பாத்தியம் கொடுத்துருக்கிறாரு, பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாரு, நல்ல மனைவி கொடுத்துருக்கிறாரு, போது வேற என்ன வேணும்? இல்லை, அதெல்லாம் நல்லது தான், அது இந்த உலகத்துக்கான சந்தோஷம். பட் குடும்பமாய் நீங்கள் ஆண்டவரோடு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கும் பொழுது, நெருங்கி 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 ஜீவிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அது வேற மாதிரியான சந்தோஷம். அதை யாருனாலையும் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. உங்களால் அது சும்மாவே இருக்க முடியாது. அந்த சந்தோஷத்தை அனுபவித்து பழகிட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு சந்தோஷமா? இந்த பணம், காசு, செல்வம் இதெல்லாம் வந்து எதுவுமே மேன்மை இல்லைன்னு தன்னால் புரிஞ்சுக்கிருவீங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுங்க. உங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப்பை குறித்து யோசிச்சு பாருங்கள். நான் அந்த மொபைல் மாதிரி தான் இருக்கிறேன்னா, இந்த உலகத்துக்கு தேவையான காரியத்தை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன்னா, நான் படைக்கப்பட்டதை நோக்கம் என்னன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கிறேனோ? எந்த டிவைஸாக இருந்தாலும் கனெக்ஷன் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மைக், இந்த மைக்லேருந்து நான் பேசுகிறது இந்த வயர் வழியாக தான் போகுது. இதில் கனெக்ஷன் எதுவும் கட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அது இதோடைய பர்பஸ் போச்சு. அதே மாதிரி தான் உங்களுடைய லைஃப்பில் கனெக்ஷன் சரியான நேரத்தில் இருக்கும் பொழுது, சரியான இடத்துல இருக்கும் பொழுது, நெருங்கி ஜீவிக்கும் பொழுது அது பயங்கரமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான்ப்பா இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று தடுக்குதே, என்ன செய்யறது? நான் ஒன்றும் இல்லை, முதல்ல தனியாக இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். என் வாழ்க்கையில் என்னுடைய சுய சித்தத்தின்படி நான் அலைஞ்சிட்டேன் ஆண்டவரே, என்னுடைய வேண்டாத காரியங்களெல்லாம் நான் எடுத்து போட்டு உங்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய எல்லா காரியங்களையும் நான் நெருங்கி ஜீவித்து அதெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் என் கூட பேசுகிறத நான் உணரணும். என் வாழ்க்கையை நான் உங்களுக்கு ஒப்புவிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? உங்களால் முடியாத எதுவும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய சொல்லுவாங்க பாஸ்டர்ஸ்லாம். ஆனால் உங்களால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தான். அப்படி என்ன நீங்கள் எடுத்து நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாமேன்னு உங்கள் லைஃப்பை ஆண்டவர் கையில் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவர் எடுத்து பயங்கரமாக உங்களை யூஸ் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, அதோடு நிறுத்திடக்கூடாது.
அனுதினமும் அனுதினமும் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு கொடுத்த கிஃப்ட், அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்க பாருங்க. ட்ரை பண்ணுங்க. எடுத்தோடனே இதை செய்ய கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம மனம் போன போக்கில் நம்ம வாழ்ந்துட்டோம். திடுதிப்புன்னு வந்து ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆகி அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். அதை தான் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரு, வேறு எதுவும் இல்லை. நம்முடைய காணிக்கையோ, நீ எவ்வளோ காணிக்கை கொடுத்த வாரம் வாரம், நீ இவங்களுக்கு எவ்வளோ உதவி செய்த, அதெல்லாம் ஒரு ஒக்க இருக்கட்டும், அதெல்லாம் இல்லை. நீ எனக்காக எவ்வளோ நேரம் செலவு பண்ணுற, நீ எனக்காக வரியா, அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்குறார். ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கும் பொழுது அவர் உங்களோடு உங்கள் லெவலுக்கு இறங்கி உங்களோடு பழகுகிற தேவனாக இருக்கிறார். ம் அதான் வசனம் சொல்லுது, பாவி என்று நம்மை கைவிடாத தேவன். இந்த உலகத்தில் அநேக மக்கள் எல்லாருடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம், ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணியிருப்போம். நம்ம போய் ஒரு நல்ல விஷயம் பண்ணும்பொழுது, ஆ உன்னையே தெரியாதாக்கும், நீ அன்னைக்கு இப்படி பண்ண தானே, நீ அப்படி செஞ்ச தானே, அப்படி சொல்லும்போது நமக்கு என்ன தோணும்? ச்சே, நாம் அந்த சூழ்நிலையில் அதை கூட ஞாபகப்படுத்துகிறாங்களே, நம்ம செய்ய வேண்டியதையும் விட்டுட்டு போயிடுவோம். மனசில் அந்த ஒரு வருத்தம் வந்துடும். நம்மளும் பல நேரங்களில் யாரையாவது சொல்லியிருப்போம். இது மனிதர்களுடைய இயல்பு. ஆனால் ஆண்டவர் எப்படி திரும்பி போகும் பொழுது நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பன். நீ என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், நீ என்னை நோக்கி வரையிலப்பா, கண்டிப்பாக வா, உனக்கு நான் புது பலனை தரேன். இன்றையிலேருந்து ஒரு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிற அளவுக்கு ஒரு புதிய அனுபவத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். என்னோட இருந்து என்னோட நேரம் செலவிட்டு பாரு, புதிய காரியங்களை நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு ஆண்டவர் வெயிட் பண்ணி தான் இருக்கார். தயவுசெய்து உங்களுடைய வாழ்க்கையை கொடுத்து பாருங்க. பண்டிகை கிறிஸ்தவர்களாக இருக்க வேணாம். கிறிஸ்தவ பேர் வச்சா மட்டும் நம்ம வந்து பரலோகம் போயிட முடியாது. கடவுளுக்காக நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு உங்களை ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவார். ஆனால் ஒரு தடவை ஆண்டவர்கிட்ட வந்து மீண்டுமாய் வழிதப்பி போகாதீங்க. போக விட மாட்டார், உங்களால் போக முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை அவர் கொடுக்குற தேவனாக, சமாதானத்தை கொடுக்குற தேவனாக இருக்கிறார். ஸோ இவ்வளோ நாளாக என் வாழ்க்கையை வெறுமையாக கழிச்சிட்டேனே, ஐயோ இதுதான் உண்மையான சந்தோஷங்கிறத இவ் லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டேனேன்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க உங்கள் வாழ்க்கையில். எப்பேற்பட்ட நீங்கள் பாவத்தை செய்திருக்கலாம், பாவத்தை அவர் வெறுக்கிறார். ஆனால் பாவியான நம்மை அவர் நேசிக்கிறார். அவர்கிட்ட போய் ஃபஸ்ட்டு உங்களை ஒப்பு கொடுங்க. ரெண்டாவது உங்களுடைய பாவத்தை அறிக்கையிடுங்க. உங்களுடைய பாரத்தெல்லாம் குறைங்க.
அவர் உங்களோடு பேச ஆரம்பிப்பார். ஆமென். ஒரு சிறு ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். கொடுத்த இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு தேவையான கிடைத்தது போதும்னு இந்த அதை வைத்து நான் அந்த உலகத்தில் நான் இந்நாள் மட்டும் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் உண்மையான சந்தோஷம் நீங்கள் தான்றதை நான் அறிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். தயவாய் என்னை மன்னிங்க. ஒரு விசை என்னை தாழ்த்தி என்னை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். எங்களை ஏற்று நீங்களை நடப்பீங்க. எங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை கற்றுக் கொடுங்க. நீங்கள் தொட்டிங்கன்னு தெரியட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அன்பு பாயட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு விசை அவங்கள மன்னிங்க. உங்களுடைய பிள்ளைகளாக அவங்கள ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்கள நீங்கள் ஏற்று நடத்துங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. சமுதாயத்திலே அவர்களை நிந்தித்தவர்கள் முன்பாக நீங்கள் தொட்டிங்கன்னு தெரியட்டும் அவங்களுடைய வாழ்க்கையை. ஆண்டவரே, அவங்களுடைய நடவடிக்கையில் இவங்க கூட ஏசப்பா இருக்கிறார்ப்பா அப்படின்னு சுற்றுப்புறத்தார் சொல்லுகிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் நீங்கள் இடைப்படுங்க, வழி நடத்துங்க, அவங்கள பலப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Thank you.